இயேசு கிறிஸ்து கல்வாரி மலையிலே சிலுவையில் அறையப்பட்டதை நினைவு கூறுகின்ற பெரிய வெள்ளி நாள் இன்று. இயேசு சிலுவையிலே தொங்கிய போது மிகுந்த வேதனைக்கு மத்தியிலும் சில வார்த்தைகளை கூறினார். அவை உலக வாழ்க்கைக்கு முக்கியத்துவம் பெறுகின்றன. உலக மக்களுக்கான ஒரு செய்தி வழங்குகின்றார் அருட்பணி கிறிஸ்தோபர் அந்தோணிதாஸ், மன்னார் மறைமாவட்டம் மறைக்கல்வி பணியகம்.
இறை இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, இன்று நாம் பெரிய வெள்ளிக்கிழமையை கொண்டாடுகின்றோம். பெரிய வெள்ளிக்கிழமை அன்று இயேசு சிலுவையிலே ஏழு வார்த்தைகளை கூறினார். அவ்வார்த்தைகள் ஒன்று தாகமாய் இருக்கின்றேன் என்பதாகும். இன்றைய சமூகத்திலே இந்த வார்த்தையை நாம் பிரதிபலிக்க வேண்டியவர்களாக இருக்கவே இந்த வெள்ளிக்கிழமை என்று நாம் அழைக்கப்படுகின்றோம். இன்றும் நாம் வாழுகின்ற இந்த சமூகத்திலே பலர் தாகமாய் இருப்பதை பார்க்கிறோம். அன்பிற்கான தாகம், மன்னிப்பிற்கான தாகம், இரக்கத்திற்கான தாகம், பொருள் இன்மையால் அவதிப்படுகின்ற தாகம், பசி என்னும் கொடிய நோயினால் தாகித்திருக்கிற மக்கள், இப்படி பலர் பல்வேறு தாகத்திற்கு உட்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கின்றோம். எனவே இயேசு இவர்களுக்காகவே தாகமாய் இருக்கின்றேன் என்கிற வார்த்தையை சொல்லுகிறார். அதாவது எனக்கு ஏதோ தேவைப்படுகிறது என்று மக்களுடைய அங்கலாய்ப்பின் பிரதிபலிப்பாகவே இயேசுவினுடைய அந்த வார்த்தை இருக்கின்றது. எனவே இந்த நாட்களிலே நாமும் ஏழைகளின் துயர் துடைக்க தேவையில் இருப்போரின் தேவைகளை நிறைவு செய்வோம்.
தாகம் தீர்ப்போம். அன்புக்கான, மன்னிப்புக்கான, உணவுக்கான தாகத்தில் இருக்கும் ஏழைகளின் துயர் துடைப்போம்.